ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்றைக்கி இந்த வீடியோவில் பன்னீரை வச்சு வெறும் 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய டேஸ்டியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கோங்க. ஆயில் ஒரு 3 ஸ்பூன் விட்டுட்டு சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் 2 நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்தோட நிறம் மாறி நல்லா வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் சின்னதாக இருந்தால் 2 தக்காளி, பெரிய சைஸாக இருந்தால் ஒரு தக்காளி போதும். அதையும் நல்லா வதக்கணும். இந்த ஸ்டேஜ் வந்ததுன்னா போதும். இப்போது நம்ம இதுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் அளவு போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இதெல்லாம் போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா பரட்டி விடுங்க. எண்ணெயிலே நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறம் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம போட்டிருக்கக்கூடிய மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகணும். இப்போது நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வேக வைங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு கிரேவியும் ஓரளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. இப்போது உப்பு காரம்லாம் நல்லா செக் பண்ணிவிட்டு 200 கிராம் பன்னீர் கையிலே நல்லா உதுத்து விட்டுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சிம்மில் வச்சு 2 நிமிஷம் வேக வச்சுருங்க. அவ்வளோதான், நமக்கு சிம்பிளான சூப்பரான paneer gravy ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக மல்லி இலை தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். Thank you.